வேளாண் வேலைவாய்ப்பு முகாம், தேசிய வேளாண் மாநாடு மற்றும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சி என முப்பெரும் விழாவானது புதுக்கோட்டை திருவரங்குளத்தில் உள்ள புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் வேளாண் வேலைவாய்ப்பு முகாம், வளம் குன்றா மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்காத விவசாயம் குறித்த தேசிய வேளாண் மாநாடு மற்றும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சியானது நடைபெற்றது. இவ்விழாவில் புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் கல்லூரியின் நுழைவாயிலிருந்து மிதிவண்டி பேரணி மூலமாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதனை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து சைக்கிள் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் கல்லூரி வளாகத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக மரக்கன்றுகள் நடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் துவக்கமாக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் குத்துவிளக்கேற்றி வைத்து வேளாண் வேலைவாய்ப்பு முகாம், தேசிய வேளாண் மாநாடு மற்றும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சி ஆகிய முப்பெரும் விழாவை துவக்கி வைத்து, சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் செய்ய வேண்டிய கடமையும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், இந்த கல்லூரியைச் சுற்றி அடர்ந்த காடுகள் போல் மரங்கள் வளர்ந்துள்ளதை பற்றியும், மாணவர்கள் பயிற்சி களத்திற்கு செல்லும் போதும் சைக்கிளில் சென்று வருவதையும் பாராட்டியும் நன்றியும் தெரிவித்தார். மேலும் பல்வேறு தகவல்களை எடுத்து கூறியும் சிறப்புரையாற்றினார். புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் ரகுராமன் தலைமையுரையாற்றி சிறப்பித்தார். திருச்சியைச் சேர்ந்த தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் முனைவர் செல்வராஜன், புதுதில்லியைச் சேர்ந்த பயிர் சுகாதார ஆலோசகர் முனைவர் மஞ்சு தாகூர், புதுக்கோட்டை மாவட்ட வளர்ச்சி மேலாளர் தீபக்குமார், புதுக்கோட்டை முதன்மை விஞ்ஞானி முனைவர் ராஜ்குமார், MSSRF ஆலோசகர் சதாசிவம், நாடியம்மை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தைச் சேர்ந்தோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கல்லூரியின் தாளாளர் ரத்தினம், நிர்வாக இயக்குனர் முனைவர் துரை, கல்லூரியின் செயலர் ராஜாராம் ஆகியோர் முன்னிலை வகித்தும் முப்பெரும் விழாவானது நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 10ற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்று மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. மேலும் வெளிநாட்டில் மேற்படிப்பு பயில்வதற்கான வழிகாட்டுதல் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக மரங்களை வளர்ப்போம், மழை பெறுவோம், விவசாயம் தலைத்தோங்கி நாடு வளம் பெற்று எதிர்கால சந்ததிகளுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக நாமும் உதவுவோம்.
நாம பயன்படுத்துகின்ற மின்சாரம், நாம் பயன்படுத்துகின்ற பெட்ரோல், டீசல் இவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை பாதிக்கப்பட்ட பின் தான் நாம வந்து எல்லாமே அதை பயன்படுத்தணும். அதை நாம பெட்ரோல் டீசல் எண்ணிக்கை குறைப்பதற்கு இ வெஹிக்கிள், அதே மாதிரி இந்த மின்சாரத்தை நாம சிக்கனமாக பயன்படுத்தணும். அதே மாதிரி தெர்மல் பவர் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்காக இன்றைக்கு நாம ரெனோவபிள் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அதை நாம 2030க்குள்ளாக 43% புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியா நாம மாற்றணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சருடைய இலக்கு. அதற்கும் இன்றைக்கு நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கார். இன்னைக்கு கார்பனுடைய அளவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம பயன்படுத்துகின்ற கார்பன் வெளியேற்றம் மிக அதிக அளவில் போயிட்டே இருக்கு. நவீன உலகத்தில் மனிதர்கள் மட்டும்தான் இந்த அளவுக்கு நாம பயன்படுத்தி இயற்கைக்காக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த மண்ணில் வாழ்கின்ற பல்லுயிர்கள், விலங்கினங்கள், பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த இயற்கை மற்ற எந்த உயிரினங்களாலும் சிறு பாதிப்பு கூட இல்லாது. அத்தனை பாதிப்பும் மனிதர்களால் ஏற்படுத்தக்கூடியது. அதனுடைய தொடக்கமாகத்தான் இங்கே வருகின்ற பொழுது நீங்கள் இந்த வளாகம் முழுவதும் இங்கே இருக்கின்ற மாணவர்கள் தொடர்ந்து சைக்கிளை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் என்ற செய்தி கேட்டவுடன் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு தொலைபேசியிலிருந்து வரல வர்றதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சைக்கிளை பயன்படுத்துகின்ற உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு கார்பன் வெளியேற்றத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தினுடைய பல்வேறு நடவடிக்கைகள் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கிரீன் டெம்பிள்ஸ், ஆனால் ஒவ்வொரு கோயிலும் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல, சங்க காலத்துல நிறைய திருக்கோயில்கள்ல நந்தவனங்கள் இருக்கும், காடுகள் இருக்கும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கிராமங்கள்ல இருக்கு, நாம பார்க்கிறோம். யாரும் அதை அழிக்கிறதே கிடையாது. ஏன்னா கடவுளுக்கு பயந்து மனிதன் ஒரு கட்டமைப்பு உருவாக்கினான். அந்த காடுகள் இன்னும் இருக்கின்றன, அழியாமல் இருக்கின்றன. அந்த இடங்களும் பாதுகாக்கப்படுகின்றன. அந்த அடிப்படையில் கிரீன் டெம்பிள்ஸ், பசுமை கோயில்கள் மாற்றுவதற்காக முதல் கட்டமாக இரண்டு திருக்கோயில்களை எடுத்திருக்கிறோம். ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில், இன்னொன்று அன்னை வேளாங்கண்ணி அந்த கோயில். ரெண்டு கோயிலையும் அதை பசுமை கோயில்களாக மாற்றுவதற்கு அதற்கான நடவடிக்கை. அதே மாதிரி அந்த மரகத பூஞ்சோலைகள் என்று சொல்லக்கூடிய அதையும் நாம் இன்றைக்கு 2 தினங்களுக்கு முன்பு நம்ம மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் 75 இடங்களில் அந்த மரகத பூஞ்சோலைகளை அங்கே திறந்து வைத்தார். அனைவரும் மரங்களை நடவு செய்வோம், இயற்கை பாதுகாப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.